Hi hello welcome to Puthukkalam. இன்றைக்கி நம்ம சேனலில் அதிகாரம் ஒன்பது விருந்தோம்பல்லேருந்து குறள் எண் எண்பத்தி மூணு பார்த்துடலாங்க. குறள் என்ன அப்படின்னா, வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் இன்று. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாங்களா? வருவிருந்து அப்படின்னா வந்து வரு அப்படிங்கிறது வந்து வருகின்ற, விருந்து அப்படிங்கிறது வந்து விருந்தினரை சொல்லியிருக்காங்க. வருகின்ற விருந்தினரை வைகலும் ஓம்புவான். வைகலும் அப்படிங்கிறது வந்து நாடோறும் இல்லைன்னா நாள்தோறும், ஓம்புவான் அப்படின்னா வந்து பேணுபவன். வருகின்ற விருந்தினரை வந்து நாள்தோறும் பேணி பாதுகாக்கின்றவன். வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து வாழ்வு. பருவந்து பாழ்படுதல் இன்று. பருவந்து அப்படின்னா வந்து துன்புற்று இருந்து, பாழ்படுதல் கெட்டு போதல் இல்லை அப்படின்னு சொல்லி அர்த்தம். இதனுடைய முழு அர்த்தம் என்ன அப்படின்னா, நம் வீட்டிற்கு வருகின்ற விருந்தினரை வந்து நாள்தோறும் பேணி பாதுகாத்து இருக்கின்றவரினுடைய வாழ்க்கை வந்து ஒரு நாளும் எந்த ஒரு காலத்திலுமே வந்து துன்புற்று போவது இல்லை அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் வந்து சொல்லியிருக்காருங்க. ஒருத்தரை வந்து விருந்தினரை உபசரிப்பதினுடைய சிறப்பை வந்து திருவள்ளுவர் வந்து இந்த இடத்துல வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. இந்த குறளை வந்து இன்னொரு டைம் பார்த்துடலாம். வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் இன்று. நாளைக்கு நம்ம இன்னொரு குறளில் சந்திக்கலாம். Thank you.